ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து லட்டு செய்யலாம். இவன் வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தான், லட்டு செஞ்சு கொடுமா அப்படின்ட்டு. சரி, நம்ம வீட்டில் செய்யாமல் இங்கே வந்து நம்மளோட இடத்துல வந்து செய்யலாமே அப்படின்ட்டு வந்திருக்கிறோம். கைனியான அப்படின்னா அவனுக்கு புரியாதுடா. அங்கே செய்யலாமே அப்படின்ட்டு வந்திருக்கிறோம். லட்டு நல்லா வந்தால் அது லட்டு, இல்லைன்னா பூந்தி. வாங்க, எப்படி செய்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். சொல்லு.
என்ன?
பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து பூந்தி செய்யறதுக்காக அடுப்பு ரெடி பண்ணிக்கலாம். என்னடா, ஏய், எங்கடா போற? கல் எடுத்துட்டு வர போறியா? பார்த்து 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 பார்த்து. அப்பு, அவ்வளோ பெருசுல வேணாம், சின்ன சைடு சின்னசா. என்னத்துக்குமா கல்? எதுக்குடா? என்ன செய்யறதுக்கு?
நந்து.
இல்ல, என்னது?
நந்து நந்து.
சரி.
நந்து.
சரிடா. இப்போ வந்து நம்ம அடுப்பு ரெடி பண்ணியாச்சு. என்ன ரெடி பண்ணியாச்சு? அடுப்பு ரெடி பண்ணியாச்சு. போய் விறகு எடுத்துட்டு வா. என்ன, போய் எடுத்து வந்துட்டியா? என்ன எடுத்துட்டு வந்த? விறகடி தங்கம். சரிடி தங்கம். என்னது? போதும் சாமி, வந்து உக்காந்துக்கா வா. ஓலை எதுக்குடா? ஓலை எதுக்கு தங்கம்? பத்த வைக்கிறதுக்கா தங்கம்? இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சிடலாம். இதில் ரொம்ப ரிஸ்கான வேலையே அடுப்பு பற்ற வைக்கிறது தான். ஏன்னா புது இடம் இல்லையா, அதனால. இது மறுபடியும் ஏதாச்சும் பண்ணா அப்போ யூஸ் ஆகும்.
இதுக்கு என்னென்ன தேவைம்மா?
அதையும் சொல்லலாம். அப்போ பால் எடுத்துனா. அதான். இப்போ வந்து அப்பு அப்பு அப்பு.
பெரிய ஆள் ஆயிட்டியா? சூப்பர். தண்ணி தூக்கிட்டியா? வெரி குட். குடு. சூப்பர். இப்போ வந்து நாம பாண்டல உள்ள வச்சிடலாம்.
எதுவும் இல்லை.
சாய்த்தானே? இப்போ வந்து பாவு ரெடி ஆகிறதுக்குள்ள நம்ம வந்து பூந்தி சுடுறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். இந்த டம்ளர்ல 2 டம்ளர் மாவு எடுத்தாச்சு. அதை வந்து கரைச்சிக்கலாம்.
பூந்தி லட்டு அதுக்கு பேர்.
பூந்தி லட்டு இல்லை, நல்லா வந்து லட்டு பிடிக்கிற மாதிரி வந்துச்சுன்னா லட்டு, இல்லைன்னா பூந்தி. சர்க்கரை 2 டம்ளர் போட்டுக்கலாம். அளவே தெரியாது.
ஹலோ வியூவர்ஸ், எங்க அண்ணிக்கு கை அது இருக்குங்க.
காத்து எதுக்குடா அடிக்குது? போய் கேளு போ.
என்கிட்ட கேட்டால் எனக்கு என்ன தெரியும்?
இவனேடு இவனேடு கேளுப்பா, காத்த கேளுப்பா. சரி, மறுபடியும் வராதுன்னு சொல்லி காத்துக்கிட்டு சொல்லு. இப்போ வந்து பாவு நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. பாவு வந்து ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்துக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கணும். அதுக்கப்புறமா இதை எடுத்து இதில் மாற்றி வச்சுட்டு சுட ஆரம்பிச்சிடலாம். மாற்றியாச்சு. பாவு கலரை பார்த்தாவே தேன் நெய் மாதிரியே தெரியுது. ஒரு வேளை இப்படி தான் வந்து செஞ்சு தேன் நெய்னு ஏமாற்றி விற்பாங்களோ தெரில. இப்போ வந்து செஞ்சது உடனேமே எண்ணெயை சேர்த்தி எண்ணெயை ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் பூந்தி செய்யலாம். இப்போ வந்து பாட்டில் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம்.
ஊதிக்கு தமிழ் ரொம்ப இடி போகுது பார்த்து.
எண்ணெய் ஊற்றி அது நல்லா காயறதுக்காக விறகு வச்சுக்கலாம். விறகு விறகு விறகு. எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறம் காட்டுறேன். இங்கே காட்டு. எண்ணெய் காஞ்சிருச்சு. பாவு ஷிஃப்ட் பண்ணுறதுக்காக அதில் இருக்கிறத கிளாஸில் ஊற்றி வச்சேன். அதுவும் ஓரளவுக்கு நல்லது தான். இப்போ வந்து ஊற்றிடலாமா? போ, அந்த பக்கம் ஓரமா போ. தண்ணி வந்துருச்சு. அப்பா, செம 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 செம.
பூந்தி வந்து பட்டாணி கொட்டை மாதிரி வருது.
செமையா வந்துருச்சு பூந்தி. நான் எதிர்பார்க்கவே இல்லை இப்படிலாம் வரும்ன்ட்டு. இப்போ வந்து செக் பண்ணுறதுக்காக தான் லைட்டாக போட்டேன்.
பட்டாணி கொட்டை நல்லா புட்டுன்னு வந்துருச்சு பாருங்க.
அதை வந்து எடுத்துடலாம்.
தட்டு சாய போகுது.
சாயுதா?
இந்த அடுப்புல செய்யறது கடுப்புக்கு இதே. ஐயோ கடவுளே.
இவன் வந்தா எனக்கு இருக்குது.
செம்ம. அதை சுத்தி காட்டு. இந்த இடத்துக்குள்ள இருந்தா எப்படி இருக்கும்? செம்மையா இருக்கும். அதெல்லாம் காட்டு. மெதுவா காட்டு. இந்த இடத்துக்குள்ள நம்ம ஆசைப்பட்டது கஞ்சியோ கூழோ குடிச்சிட்டு இந்த இடத்துக்குள்ள நிம்மதியா தூங்கினா எப்படி இருக்கும்? எந்த ஒரு கடனும் இல்லாம யாரோட பிரச்சனையும் இல்லாம இருந்தா நல்லா இருக்குல்ல? யாருக்கு இப்படி எல்லாம் இருந்தா பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. என்ன அப்பு? என்னது? நாகபொம்பா? அவனுக்கு என்னது? நாகபொம்பா? எங்க? வீட்டுல தூந்துச்சா? அம்மா என்ன பண்றது? ஆ, ஒரே குத்து.
ரீல் போட்டு சீக்கிரமா எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆவலை கொட்டிடலாம், நல்லா ஊட்டும். அநேகமா இது லட்டுலாம் வராது, பூந்தி தான்.
எப்படி சொல்றீங்க?
ம், வரதை பார்த்தா தெரியுதுல்ல. இப்போ ஃபைனலாக வந்து நம்ம பூந்தி செஞ்சு முடிச்சாச்சு. இவ்வளோதான் வந்திருக்குது. எப்படி வரும் என்ன ஏதுன்னு தெரியாமல் எப்படி நிறைய செஞ்சு வேஸ்ட் ஆகிடும் அப்படின்றதுனால கொஞ்சமாக செஞ்சுருக்கிறோம். இது நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிடும் போது காட்டுறேன். பாய். அப்பு எப்படி நல்லா இருக்குதா?
ம், சூப்பராக இருக்குது.
உனக்கு? நீ உனக்கு?
நல்லா தான் இருக்குது.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய்.
ஷேர் பண்ண.